ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கே ச புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் அப்படின்ற ஒரு உபன்யாச தொடர் மூலம் சுவாமி பராசர பட்டர் அருளி செய்த ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்தினுடைய அர்த்தங்களை அனுபவித்து வருகிறோம். 7 ஸ்லோகங்களினுடைய அர்த்தங்களை இதுகாரும் அனுபவித்தோம். 8வது ஸ்லோகமாய் கடைசி ஸ்லோகமாய் அமைந்திருக்கக்கூடிய ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை இன்று அனுபவிக்க பிராப்தம் ஆகிறது. முந்திர முன்னம் அப்படிப்பட்ட அனுபவத்தில் போறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு ஸ்தோத்திரத்தை பராசர பட்டர் அருளி செய்ய காரணம் தான் என்ன அப்படின்றதை சிறிது ஆராய்வோம். இல்லையே சுவாமி, கீழே நீர் தெரிவித்தீர், சில நிர்பந்தங்களாலே பராசர பட்டர் ஸ்ரீரங்க வாசத்தை துறந்தார், ரங்கநாதனுடைய சேவையை இழந்தார். அந்த சமயத்திலே அந்த பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சோகத்தினாலே அது ஸ்லோகமாக மாறிற்று அப்படின்னு ஒரு விஷயத்தை கீழே தெரிவித்தீரே அப்படின்னு கேட்கலாம். வாஸ்தவம் உண்மைதான். ஆனால் ஒரு ஸ்லோகத்தினாலே ஒரு ஸ்லோகத்தை பண்ணிவிடலாமா? எம்பெருமான் இந்த ஸ்தோத்திரத்துக்கெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி கட்டுப்படக்கூடியவனா? அவன் அபரிச்சேத்தியன். காலத்தாலோ வஸ்துவாலோ எதுலேயும் அடக்க முடியாதவனாய் அளவற்றவனாய் இருக்கக்கூடியவனே அவனை ஸ்தோத்திரம் பண்ணி நம்மளால முடிச்சிட முடியுமா அப்படின்னா முடியாதுன்றதான விஷயமா இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே பராசர பட்டர் ஒரு ஸ்தோத்திரத்தை பண்ணி இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஏதாவது காரணம், வேறு காரணங்கள் உண்டா அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தால் அதுக்கு யார் பதில் சொல்ல முடியும்? பராசர பட்டரே தான் பதில் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அந்த பதிலை பராசர பட்டர் ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரத்திலே கொடுக்கவில்லை, ஆனால் ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே கொடுத்திருக்கிறார். அது என்ன ஸ்தோத்திரம்ன்றதை இவ்விடத்திலே, அந்த என்ன ஸ்லோகம்ன்றதை இவ்விடத்திலே விண்ணப்பிக்கிறேன். கிந்து பிரபத்தி பலதாரித விஷ்ணுமாய மத்வம்ச ராஜகுல துர்லலிதம் கிலைவம் ஸ்ரீரங்கராஜ கமலாபத லாலிதத்வம் யத்வா பராத்யதி மம ஸ்துதி சாஹசேஸ்மின். இந்த ஸ்லோகத்தினாலே ரெண்டு காரணங்களை காட்டுகிறார் பராசர பட்டர் தான் ஏன் ஸ்தோத்திரம் பண்ணேன். பகவான் கண்ணன் கீதையிலே ஒரு ஸ்லோகம் தெரிவிக்கிறான். தெய்வீ ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவயே பிரபத்தியந்தே மாயாமேதாம் தரந்தி தே.
ஸ்லோகத்தினால அவன் காட்ட வந்த அர்த்தம் என்னன்னா, ஒரு குருவி இருக்கே, அது ஒரு கூடு கட்டுறது. அது கூடு கட்டக்கூடிய காலத்திலே பலவிதமான பதார்த்தங்களை, கயிறு, கொடி போன்றவைகள்லாம் கொண்டு ஒரு பிணைத்து ஒரு கட்டு போட்டு ஒரு கூடு கட்டுகிறது. அப்படிப்பட்ட ஒரு குருவி பிணைத்த பிணையே நம்மளால பிரிக்க முடியல. அந்த கூட்டை பிரிக்கணும்னா எம்பெருமானானவன் என்ன பண்றான், நம்மளுடைய பாப புண்ணிய ரூபங்களாய் இருக்கக்கூடிய கர்மங்களுக்கு அனுகுணமாக நமக்கு இந்த சம்சாரத்திலே நம்மளை பந்தனப்படுத்துகிறான், நம்மளை இட்டு வைக்கிறான். அப்படிப்பட்ட அந்த சம்சார கட்டை அழுக்க முடியுமா நம்மளாலன்னா முடியாது அப்படின்னு தெரிவிக்கிறார். ஐயோ, அப்ப சம்சார கட்டால் நம்மளால அவிழ்க்கவே முடியாதா அப்படின்னு கேட்டா, மாமேவையே பிரபத்தியந்தே மாயாமேதாம் தரந்திதி, யார் என் திறத்திலே பிரபத்தி செய்கிறார்களோ அந்த பிரபத்தியாலே என்னை வென்று தரந்திதே அதை கடக்கிறார்கள், இந்த சம்சாரமாகிற கடலை கடக்கிறார்கள் எம்பெருமானே அந்த கீதையில தெரிவிக்கிறான் அதே ஸ்லோகத்திலே. அப்போ இப்படிப்பட்ட இந்த ஸ்லோகத்துக்கு அனுகுணமாய் இருந்த வியக்திகள், அதிகாரிகள் யார் அப்படின்னு கேட்டால், ஆழ்வான், ஆண்டான், எம்பார், ராமானுஜர் போன்ற அதிகாரிகள் எல்லாம் எம்பெருமான் திறத்திலே பிரபத்தியாலே அவனை வென்றவர்கள். அதனால கூரத்தவர் பட்டரை விடத்துல தெரிவிக்கிறது என்னன்னா, மத்வம்ச ராஜகுல துர்லலிதம் ஏவம் கில, நான் ஸ்தோத்திரம் பண்ணேன்னே அதுக்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? எனது முன்னோர்களாய் இருக்கக்கூடிய கூரத்தாழ்வான், எம்பார், ராமானுசர் போன்றவர்கள் எல்லாம் வந்து எம்பெருமானுடைய கடாட்சத்துக்கு ஆணானவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வம்ச பரம்பரையிலே நான் வந்திருக்கிறேன், அதனால என்னை எம்பெருமான் க்ஷமிக்க கூடும் அப்படின்ற தைரியத்தினாலே பண்ணேன்னாராம். ஏன்னா ஆளவந்தாரும் இதே ரீதியிலே தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்திலே ஒரு ஸ்லோகத்தை இட்டிருக்கிறார். அகிருத்ரிமத்வ சரணாரவிந்த பிரேம பிரகர்ஷாவதிமாத்மவந்தம் பிதாமகம் நாதமுனிம் விலோக்கிய, என்னுடைய திருப்பாட்டனாரான நாதமுனிகளை பார்த்து என்னை அங்கீகாரம் செய் அப்படின்னு அவர் சொல்லவே சொன்னார். பட்டர் இவ்விடத்துல தெரிவிக்கவே இல்லை, அதை வந்து என்ன சொல்றது, எக்ஸ்க்ளூசிவா தெரிவிக்கல. ஆனால் ஸ்லோகத்துல சொல்லிட்டார், வந்து என்னுடைய பெரிய முன்னோர்களாக இருக்கக்கூடியவர்களை கண்டு நான் ஸ்தோத்திரம் பண்றது எம்பெருமான் க்ஷமித்தான் அப்படின்னு தெரிவிக்கிறார். இது ஒரு காரணம். இல்ல அதை ஒரு காரணம் இல்லைனாலும் இன்னொரு காரணம் வச்சுக்கோங்கன்றார். ஸ்ரீரங்கராஜ கமலாபத லாலிதத்துவம், அதாவது பராசர பட்டர் அந்த பெரிய பெருமாளுக்கும் பெரிய பிராட்டியாருக்கும் ஸ்வீகார புத்திரராய் வளர்ந்தவர்னு தெரிவிக்கிறார்கள் சரித்திரத்துல. எப்படின்னா, அந்த நம்பெருமாள் பெரிய பெருமாள் எழுந்தருளிக்கக்கூடிய அந்த மூலஸ்தானம், இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள நுழையக்கூடிய சமயத்துல பார்க்கலாம். அந்த இடத்துல திருமணத்தூண் அப்படின்னு ரெண்டு பக்கத்துல ரெண்டு தூண் இருக்கும். பெருமாள் திருமொழியில குலசேகர பெருமாள் பாடுறார், மாயோனை மணத்தூணே பத்தி நின்னு என் வாயார என்ன கொலோ வாழ்த்து நாளே.
மாயோனை எம்பெருமானை சேவிக்கக்கூடிய காலத்திலே அந்த திருமணத்தூணை கட்டி கொண்டு சேவிக்கணுமா. ஏன் அப்படின்னா எம்பெருமானுடைய திருமேனியிலேருந்து அப்படியே வந்து பலவிதமான பிரவாகங்கள் இது பண்றதாம். அந்த வலது கை வந்து அந்த திருமுடியை காட்டக்கூடிய சமயத்திலே தேவர்களெல்லாம் வழங்கக்கூடிய வந்து திருமுடி இது அப்படின்னு என்ன சொல்றதா, அது மேன்மை, அந்த பரத்துவ பிரவாகம் அடிக்கிறதாம். மற்றொரு திருக்கைகளான திருவடியை காட்டுகிறது, எல்லாரும் சரணடையக்கூடிய திருவடி இதுதான் சொல்லும்படியாய் அந்த சௌலபியத்தை காட்டக்கூடிய, அந்த எளிமையை காட்டக்கூடியதா அந்த எளிமையான அந்த சௌலபிய பிரவாகம் அடிக்கிறதாம். அது திருக்கண்களை பார்க்கக்கூடிய காலத்திலே கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி மீண்ட அப்பெரியவாய கண்கள் என்று சொல்லும்படியாய் கருணா பிரவாகத்தை அந்த இடத்துல இருந்து கண்ணுல இருந்து பெருகுகிறதாம். திருமேனியை பார்க்கக்கூடிய காலத்திலே அவ்விடத்துல இருக்கக்கூடிய அழகு, அந்த சௌந்தரியமானது, அந்த சௌந்தரிய பிரவாகம் அடிக்கிறது. இப்படி பலவிதமான பிரவாகங்கள் எம்பெருமானுடைய அந்த கர்ப்பகிரகத்திலிருந்து அடிச்சால் எப்படி நிக்க முடியும்? அதனால என்ன பண்ணா எம்பெருமான் கீழே விழுந்துருவோமே, கீழே விழாத இருக்கிறதுக்கு என்ன ஒண்ணு ஒரு அவலம்பனமா ஏதாவது ஒண்ணு வேணுமே, அதை பிடிச்சு கொள்றதுக்கு. அதுக்காக வந்து அந்த திருமண தூணை பிடித்து கொண்டேன் என்று தெரிவிக்கிறார் குலசேகர பெருமாள் தன்னுடைய பெருமாள் திருமொழியில. அப்படிப்பட்ட அந்த திருமண தூணிலே பெரிய பெருமாளும் பெரிய பிராட்டியாரும் ஒரு தொட்டில் கட்டி பராசர பட்டரை அதுல எழுந்தருள பண்ணி அவனை ரொம்ப ஸ்வீகார புத்திரராக வளர்த்தார்கள் என்றெல்லாம் சரித்திரம் காண்கிறது. அதான் தெரிவிக்கிறார் ஸ்ரீரங்கராஜ கமலாபத லாலி தத்துவம். அப்போ அதனால என்ன பண்ணோம், வள்ளுவ பெருந்தகை திருக்குறள்ல தெரிவித்தார்களே, குழலினிது வாழினிது குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னு தெரிவிக்கிறார். அப்போ இவர்களுக்கெல்லாம் ஸ்வீகார பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியாருக்கு ஸ்வீகார புத்திரராக இருக்கக்கூடிய ஒரு பட்டர் அவர் பேசினார்னா எப்படி இருக்கும்? எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமே என்று சொல்லும்படியாய் இருக்குது. அதனால அடியானுடைய அந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் கணிசித்தார்கள் என்று சொல்லும்படியாய் இருக்கக்கூடியதுன்னு காட்டுகிறார். அப்போ ரெண்டு காரணம் இது வரைக்கும் பார்த்துட்டோம். ஒண்ணு, அந்த கூரத்தாழ்வான் வம்சியராக வந்ததுனாலே நம்மை க்ஷமித்து நம்ம இடத்துல இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டான் எம்பெருமான். இல்ல இல்ல, ஸ்ரீரங்கராஜ கமலாபத லாலிதத்துவம்னு சொல்லும்படியாய் அந்த திருவரங்கநாதனுக்கும் பெரிய பிராட்டியாருக்கும் வந்து ஸ்வீகார புத்திரனாய் இருந்ததுனாலே அந்த வாத்சல்யத்தினாலே அவனுடைய ஸ்தோத்திரத்தை அங்கீகாரம் செய்தார்கள் என்று சொல்லும்படியாய் இருக்கக்கூடிய விஷயம். மேலே 7 ஸ்லோகங்களுடைய சாரத்தை ரொம்ப சுருக்கமாக தெரிவித்து இன்றைக்கு அனுபவிக்க இருக்கக்கூடிய 8வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தையும் தெரிவிக்கிறேன். முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கக்கூடிய சமயத்திலே சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானேன்னு தொடங்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். அப்படி அந்த ஸ்லோகத்திலே விண்ணப்பம் பண்ணக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னா, உபயகாவேரி மத்தியத்திலே இருக்கக்கூடிய தென் திருவரங்கம், அப்படிப்பட்ட தென் திருவரங்கம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா 7 திருமதில்கள் சப்த பிராகாரங்களை உடைத்தா இருக்கக்கூடிய அரங்கநாதனுடைய சந்நிதி. அப்படிப்பட்ட சந்நிதியிலே எப்படி இருக்குன்னா தாமரை முகுளம் போல் விளங்குகிறதாம் பிரணவாகார விமானம். அப்படிப்பட்ட அந்த பிரணவாகார விமானத்தினுள்ளே சுகுமாரமாய் இருக்கக்கூடியவன் திருவனந்தாழ்வான். அந்த திருவனந்தாழ்வானுடைய திருவணையிலே இனிதாக கண் வளர்ந்திருக்கிறவன் யார் அப்படின்னு கேட்டால் அந்த எம்பெருமான் தான், ஸ்ரீரங்கநாதன் தான். அப்படிப்பட்டவன் அழகு பொலிந்தவனாய் இருக்கிறான். அவன் திருக்கைகள், ஒரு திருக்கைகள் அவனுடைய திருமுடியை காட்டுகிறது, சூச்சிப்பித்து காட்டுகிறது. இவனே பரத்துவம் மேன்மை பொலிந்தவன். திருவடிகளானது அந்த இன்னொரு திருக்கைகளானது திருவடியை காட்டுகிறது. இவனே வந்து சௌலபியம் பொருந்தியவன், இவனே நாம் எல்லாம் தஞ்சம் அடைவதற்கு உடைய திருவடிகளை உடையவன் என்று காட்டக்கூடியதாய் விளங்குகிறதுன்னு முதல்ல தெரிவித்தார். 2, 3, 4, 5, 4 ஸ்லோகங்களாலே எம்பெருமானை பிரிந்து நான் எப்படி இருப்பேன் அப்படின்றத தெரிவிக்கிறார். கஸ்தூரி கலிதோர்த்வ புன்ற திலகம் கர்ணாந்த லோலேக்ஷணம் என்று சொல்லும்படியாய் அந்த நம்பெருமானுடைய அழகு என்ன, அந்த கஸ்தூரி திலகம் எப்படி ஊர்துவ புன்றமாக இருக்கக்கூடிய இந்த கஸ்தூரி திலகம் என்ன, அந்த திருக்கண்களுடைய அது எப்படி வந்து கரியவாகி இப்படை பறந்துன்னு சொல்லும்படியாய் காதளவு நீண்டு இருக்கக்கூடிய அந்த திருக்கண்கள் என்னான எம்பெருமானுடைய வந்து அழகு, அந்த லாவண்யங்களை எல்லாம் வர்ணித்து இப்படிப்பட்ட எம்பெருமானை நான் என்றுதான் சேவிப்பேன் அப்படின்னு வந்து தெரிவிக்கிறார். அதே போல 2, 3, 4, 5, 5 ஸ்லோகங்களாலே, இந்த 4 ஸ்லோகங்களாலே எம்பெருமானை பிரிந்து இருக்கக்கூடிய வருத்தம், அந்த ஆற்றாமையை தெரிவிக்கக்கூடியதாய் அமைந்திருக்கக்கூடியது. 6வது ஸ்லோகமாய் விளங்கக்கூடியது நஜாது பீதாமிருத மூர்ச்சிதானாம் என்று தொடங்கக்கூடிய ஸ்லோகம். அப்படிப்பட்ட ஸ்லோகத்திலே தெரிவிக்க வந்த கருத்தானது, எம்பெருமானே அமராவதி பட்டணத்திலே, அதாவது தேவலோகத்திலே, ஸ்வர்கலோகத்திலே அமரர்கள் எல்லாம் அந்த அமிர்தத்தை உண்டு அந்த சோலைகளிலே மயங்கி கிடக்கிறார்கள். நான் ஒரு காலம் அப்படி ஆக கடவேன் அல்லேன் அப்படின்ற ஒரு காலம் எனக்கு அந்த இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு வந்து திருமாலையிலே சொன்ன கிரமத்திலே தானும் தெரிவிக்கிறார். அப்போ உமக்கு என்னவாக இருக்கத்தான் ஆசை என்று சொல்லக்கூடிய காலத்திலே ரங்கேஸ்வரே ரங்கேஸ்வர துவத்புரம் ஆஸ்ரிதானாம் ரத்யாசுனாம் அந்யதமோ பவேயம். இந்த ஸ்ரீரங்க நகரியிலே, இந்த ஸ்ரீரங்க நகரியின் திருவீதிகளிலே ஒரு நாயாக பிறப்பதற்கு கூட நான் நாயாக பிறக்க கடவேன், ஆனால் எனக்கு தேவலோக பதவியும் வேண்டாம் என்று சொல்லும்படியாய் அந்த ஸ்ரீரங்க வாசத்தை மிக உகந்து அவ்விடத்திலே வர்த்திக்க வேணும் என்பதை தெரிவித்தார் அப்படின்னு பார்த்தோம். மேலே அதுக்கடுத்த 7வது ஸ்லோகம் அசன்னிகிருஷ்டஸ்ய நிகிருஷ்ட ஜந்தோஹோ மித்யாபவாதேன கரோஷி சாந்திம்னு தொடங்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் அது. அப்படிப்பட்ட அந்த ஸ்லோகத்திலே காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு ஐதிஹ்யத்தை காட்டுகிறார். ஒரு நாயானது அந்த திருவரங்கன் சன்னதிக்குள்ளே நுழைந்ததாம். அதுக்காக ஏதோ சாந்தி ஹோமங்கள் எல்லாம் பண்ணுகிறார்கள். இதை கேள்விப்பட்ட பட்டரானவர் பெருமான் திறத்திலே போகிறார். அந்த நாயை காட்டிலும் கேடு கட்டவனாய் விளங்கக்கூடியவன் நான், அப்படி இருக்கக்கூடிய நான் உன் பக்கத்திலே நிற்கிறேன், நீ என்ன சாந்தி செய்து கொள்ளப் போகிறீர் அப்படின்னு பெருமாள் இடத்திலே கேள்வி கேட்டார் என்று சொல்லக்கூடியதாய் இருக்கிறது. அப்போ இந்த ஸ்லோகத்தாலே காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எம்பெருமான் திறத்திலே சரணாகதி பண்ணக்கூடியவர்கள் அவருக்கு ரெண்டு தகுதிகள் வேணுமே. ஆகிஞ்சன்யம் அனன்யகதித்வம். அதான் ஒண்ணு கைமுதல் இல்லாமை, நம்மிடத்திலே ஒரு நன்மையும் கிடையாது அப்படின்னா அதான் கைமுதல் இல்லாமை. அனன்யகதிகினா வேறு புகழற்ற தன்மை, வேற யாரும் எம்பெருமானி வந்து நான் உனக்கு அங்கீகாரம் பண்ண மாட்டேன், உனக்கு மோட்சத்தை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னானே ஆனால் வேறு யார் திருவடிகளிலாவது விழுந்து இவர் அதை அந்த மோட்சத்தை பெற முடியுமானா பெற முடியாது. அப்போ இந்த ரெண்டு தகுதிகள் இருக்கு. இது ரெண்டு தான் தகுதிகள். அதான் வந்து என்ன சொல்றது, குவாலிஃபிகேஷன் அதுதான், டிஸ்குவாலிஃபிகேஷனும் அதுதான். ஆனால் இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் நம்ம சொல்றது அது இருந்தால்தான் அந்த மோட்சத்திற்கு ஹேத்துவாக அது அந்த மோட்சத்தை சித்திப்பதற்கு ஒரு காரணமாக அது விளங்கும் நம்ம சம்பிரதாயத்துல. இதெல்லாம் கீழே ரொம்ப விசதமாகவே பார்த்தோம். அப்போ இதுல காட்ட வந்த விஷயம் என்னன்னா, நமக்கு தகுதி இல்லை அப்படின்றத சொல்லிக்கிறதை எப்படி சொல்லிக்கணும்னா, அந்த அபகர்ஷத்தை சொல்லிக்க வேண்டும், எம்பெருமானை ஸ்துதிக்க வேணும், அவனுடைய பெருமைகளை சொல்லி ஏத்த வேண்டும், சரணாகதனாய் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய பெருமையை சொல்லி ஏத்த வேண்டும், ஸ்தோத்திரங்கள் செய்ய வேண்டும். அதே சமயத்துல நீசனேன் நிறை ஒன்றுமில்லேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதி என்று ஆழ்வார் தெரிவித்த கிரமத்திலே நான் நீசன், நான் வந்து ஒன்றும் நிறை ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு தன்னுடைய தாழ்ச்சியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்தாலே தெரிவித்தார். இப்போ 8வது ஸ்லோகம், கடைசியா இருக்கக்கூடிய ஸ்லோகம். ஸ்ரீரங்கம் கரிசைலமஞ்சனகிரிம் தார்க்ஷ்யாத்ரிசிம்மாச்சலௌ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரீ நாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத்வாரவதி பிரயாக மதுரா அயோத்யா கயா புஷ்கரம் சாளகிராமகிரிம் நிஷேவ்ய ரமதே ராமானுஜோயம் முனிஹி. 4 அடிகள் கொண்ட இந்த ஸ்லோகத்திலே கிட்டத்தட்ட ஏறத்தாழ 3.25 அடிகள் பார்த்தேன்னா திவ்ய கஷேத்திரங்களுடைய திருநாமங்களே விடத்துல பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கு, வேற விஷயமே இல்லை. அதுக்கு மேல இருக்கக்கூடியது ஒரு 4 சப்தங்கள் விடத்துல இருக்கு, இல்ல 3 சப்தங்கள்னு கூட வச்சுக்கலாம். நிஷேவ்ய ரமதே ராமானுஜோயம் முனிஹி, இதுதான் வந்து அந்த அந்த திவ்யதேசனுடைய நாமங்கள் தவிர இருக்கக்கூடிய பேர். இது ஒரே ஒரு இந்த 3 சப்தங்கள் தான் அந்த அந்த ஸ்லோகத்திலே காண கிடைக்கிறது.
அப்போ இப்படிப்பட்ட இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் தான் சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தால், மேலே இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்லோகத்தினுடைய சங்கதிகளை கொண்டு வந்து அர்த்தத்தை இவ்விடத்திலே வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப கீழே பாதம் 6வது ஸ்லோகம் நஜாதி பீதாமிருத மூர்ச்சிதானாம்ன்ற ஸ்லோகத்திலே திருவரங்க நகரியில இருக்கக்கூடிய திருவீதிகளிலே நாயாகவும் பிறக்க கடவேன் அப்படின்னு சொன்னதனாலே உகந்தருளின நிலங்களிலே வசிக்கை, அந்த பிரவணனா உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாயிருக்கை அப்படின்னு புலராகாச்சாருடைய வந்து ஸ்ரீசூக்தியை நேத்திக்கே எடுத்து காண்பிச்சேன். அதுக்கு அனுகுணமாய் கீழே தெரிவிச்சேன் அந்த நஜாதி பீதாமிருதன்ற ஸ்லோகத்திலே. அப்போ அதுக்கு அனுகுணமா இந்த இடத்துல என்ன சொல்லணும் வச்சுக்கணும்னா, ஒரு சங்கதி என்னன்னா உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாய் வசிக்கை, அது பட்டருக்கு இருக்கு. அதே போல இன்னொரு சங்கதி அந்த இடத்துல அந்த அதுக்கு அனுகுணமாய் இவ்விடத்துல என்ன சொல்லியிருக்கார் பட்டர் இந்த ஸ்லோகத்துல, ஸ்ரீரங்கம் கரிசைலம் அஞ்சனகிரிம் தார்க்ஷாத்ரி சிம்மாச்சலௌ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரீ நாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத்வாரவதி பிரயாக மதுராக அயோத்தியா கயா புஷ்கரம் சாளகிராமகிரிம். இப்போ இதுல காட்ட வந்த திவ்ய தேசங்கள் என்ன, ஸ்ரீரங்கம்னு சொல்லக்கூடிய தென் திருவரங்கம், கரிசைலம்னு சொல்லக்கூடிய திருக்கச்சி திருவத்தி மாமலை, அஞ்சனகிரிம்னு சொல்லக்கூடிய திருவேங்கட மலை, தார்க்ஷாத்ரின்னு சொல்லக்கூடிய திருநாராயணபுரம், சிம்மாச்சலம்னு சொல்லக்கூடிய சிம்மாச்சலம், ஸ்ரீகூர்மம், புருஷோத்தமன்னு சொல்லக்கூடிய ஜெகநாதம் புரின்னு சொல்லக்கூடிய பிரசித்தமான க்ஷேத்திரம், பதரின்னு சொல்லக்கூடிய பதரீகாசிரமம், நைமிஷம்னு சொல்லக்கூடிய நைமிஷாரண்யம், துவாரவதின்னு சொல்லக்கூடிய துவாரகை, பிரயாகன்னு சொல்லக்கூடிய பிரயாகை, அப்புறம் மதுரா வடமதுரை, அயோத்தியை, கயை, புஷ்கரம் போன்ற திவ்ய தேசங்களுடைய பிரஸ்தாவத்தெல்லாம் இங்க காட்டியிருக்கிறதுனால என்ன சொல்றதுன்னா, இப்படிப்பட்ட உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாயிருக்கை, அதுக்கு அனுகுணமாக இவ்வளவு திவ்யக்ஷேத்திரங்களை இதுல காமிச்சிருக்கார் அப்படின்னு கொள்ள வேண்டும். ரெண்டாவது சங்கதி எங்கிருந்து எடுத்துன்னு வரணும் அப்படின்னா 7வது ஸ்லோகத்திலிருந்து கொண்டு வரணும். 7வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? அசன்னிகிருஷ்டஸ்ய நிகிருஷ்ட ஜந்தோஹோ அப்படின்னு சொல்லிட்டு தத்தோ நிகிருஷ்டே மைசன்னிகிருஷ்டே, அந்த நாயிலும் உள்ள உன் திருவுக்கோவிலில் உள்ள நுழைந்த நாயை காட்டிலும் கேடு கெட்டவனாய் இருக்கக்கூடிய நான் உன் பக்கத்திலே இருக்கேனேன்னு கேட்டாரோ இல்லையோ. அப்போ தன்னுடைய அபகர்ஷம், தன்னுடைய தாழ்ச்சியை அனுசந்தானம் செய்தார். அப்போ அது என்ன காட்டுறதுன்னா ஒரு சரணாகதனுடைய நிலைமையை தசையை காட்டக்கூடியதா இருக்கிறது. அப்போ சரணாகதனுடைய தசையை காட்டக்கூடியதா இருக்கிறது அப்படின்னா நமக்கு யார் ஞாபகம் வரணும் அப்படின்னு கேட்டால் சுவாமி ராமானுஜர் தான் ஞாபகம் வரணும். உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாய் இருக்கைன்னு சொன்னா நமக்கு யார் ஞாபகம் வரணும் அப்படின்னா ராமானுஜர் தான் ஞாபகம் வரணும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டால், இப்ப எடுத்துக்கோங்க, பொய்கை ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடுகிறார். சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்னால் மரபடியாம் நீழ்கடலுள் எண்ணம் புனையாம் அணி விளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு.
அந்த ஆதிசேஷன் தான் எம்பெருமானுக்கு சர்வமுமாக இருக்கிறான். சென்னால் அவன் சென்னால் குடையாக இருக்கிறான். சென்னால் குடையாம், இருந்தால் மரவடியாம், நின்னால் மரவடியாம் என்று சொல்லும்படியா அவன் எழுந்து நிற்கக்கூடிய காலத்திலே அவனுடைய திருப்பாதுகைகளா இருக்கிறான். இருந்தால் சிங்காசனமாம், அவன் வீட்டிருந்தால் அவன் சிங்காசனமாய் இருக்கிறான். அவன் என்னவாகத்தான் இல்லை, படுக்கையாக இருக்கிறான். எல்லாமுமாக அந்த ஆதிசேஷன் விளங்குகிறான். இப்படிப்பட்ட ஆதிசேஷன் யார் அப்படின்னு கேட்டால், ராமாவதாரத்திலே லக்ஷ்மணனாக பிறந்தான், கிருஷ்ணாவதாரத்திலே பலராமனாக பிறந்தான், கலியுகத்திலே ராமானுசனாக பிறந்தான். அப்போ உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாயிருக்கவன் செய்யக்கூடிய வந்து விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் கைங்கரியமே புருஷார்த்தம் அப்படின்ற விஷயத்தை இவ்விடத்திலே நிர்தேசம் செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கைங்கரியத்திலே ஆசையை விளைவித்தவர் யார் நமக்கெல்லாம் அப்படின்னா அந்த ஆதிசேஷனுடைய அவதாரபூதராய் தோன்றின ராமானுஜர். அதனால்தான் இந்த இடத்துல ராமானுஜோயம் முனிகின்னு ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்ல, 7வது ஸ்லோகத்தினாலே கிடைத்த அர்த்தம் நமக்கு என்னன்னா, சரணாகதனுடைய ஒரு தன்மையை காட்டக்கூடியதா இருக்கிறது. தன்னுடைய அபகர்ஷத்தை அனுசந்தித்தார். அப்ப சரணாகதியினாலும் நமக்கு ஞாபகத்துல வரக்கூடியது என்னவா இருக்கணும் அப்படின்னு கேட்டால், ஒரு பங்குனி உத்திர நன்னாளிலே பெரிய பெருமா அந்த வந்து ஸ்ரீரங்கநாச்சியாரும் நம்பெருமாளும் இருக்கக்கூடிய ஒரு மிதுனத்திலே ஒரு சேர்த்தியிலே வந்து கத்தியத்ரயத்தை அனுசந்தித்தார். சரணாகதி கத்தியத்தை குறிப்பா அதை பண்ணார். ஓம் பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூப ரூப குண விபவைஸ்வர்ய க்ஷீலாத்யனவதிகாதிசய அசங்கிய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் நித்யானபாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திவ்ய மகிஷீம் அகில ஜெகன் மாதரம் அஸ்மன் மாதரம் அச்சரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹா சரணமகம் பிரபத்யே. அப்படி அந்த அந்த சரணாகதி அவர் அனுஷ்டித்த சரணாகதிக்கு பலனாக அந்த எம்பெருமான் என்னத்தை கொடுத்தான் அப்படின்னு கேட்டால், உமக்கும் உம் சம்பந்தம் உடையவர்களுக்கும் மோட்சத்துக்கு நான் பொறுப்புன்னு சொன்னார். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் கோத்து பாருங்கோ. உகந்தருளில நிலங்களே பிரவணனாயிருக்கை கைங்கரியம், அந்த தேசத்திலே கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னா அந்த கைங்கரிய ஸ்ரீமானான ராமானுஜரை நினைக்க வேணும். அது மட்டும் இல்ல, அந்த சரணாகதின்னு சொன்னா நமக்கெல்லாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை பெற்றுக் கொடுத்தவராய் அனைத்துலகம் வாழ பிறந்த அந்த ராமானுஜரை நினைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ராமானுஜர் என்ன பண்ணார் அப்படின்றத இந்த ஸ்லோகத்தினாலே தெரிவிக்கிறார். எம்பெருமானாருடைய திவ்ய தேச யாத்திரையை பற்றி இந்த ஸ்லோகத்தை நித்தியம் அனுசந்தானம் பண்ணணும், நித்தியம் அனுசந்தானம் பண்ண வேணும் என்று காஞ்சி சுவாமி தெரிவிக்கிறார். இதை பட்டர் ஒரு காலத்துல இதை எதுக்காக அருளி செய்தார் அப்படின்னா, எம்பெருமானாருக்கு இந்த பொன்னரங்கமென்னில் மயலே பெருகும் இராமானுசன் வந்து ராமானுஜ அமுதனார் பாடுறார். அவர் அந்த பொன்னரங்கத்துக்கு மட்டும் அவருக்கு அந்த வியாமோகம் இல்ல, சகல திவ்ய தேசங்களிலும் அவருக்கு அந்த வியாமோகம் உண்டு.
தென்னரங்கர் செல்வம் முத்தும் திருத்தி வைத்தான் வாழியேன்னு ஒரு நாள்பாட்டு உண்டு ராமானுஜருக்கு. தென்னரங்கன்னு சொல்ற அந்த இடத்துல உபலட்சணமாக கொள்ள வேண்டும். தென்னரங்கம் தொடக்கமாக இருக்கக்கூடிய சர்வ திவ்ய தேசங்களுக்கும் அது ராமானுஜாரிய திவ்யாக்யா வர்ததாம் அபிவர்ததாம் என்று சொல்லும்படியாய் ராமானுஜருடைய திவ்யாக்யை செல்லக்கூடிய திவ்ய தேசங்களாய் விளங்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே ரமதே ராமானுஜோயம் முனிகின்னு தெரிவிக்கிறார். நிஷேவிய ரமதே ராமானுஜோயம் முனிகி. இதெல்லாம் ரம்னு ஒரு தாத்து உண்டு இந்த சம்ஸ்கிருதத்துல. அந்த ரம்முன்னு சொல்லக்கூடியது என்ன சொல்றது, ரமயித்தி ராமஹா, ஆனந்தத்தை விளைவிக்கக்கூடியதா இருக்கிறதுன்னு தெரிவிக்கிறார். இதெல்லாம் ராமானுஜருக்கு ஆனந்தத்தை விளைவிக்கக்கூடியதா இருக்கிறது. ராமானுஜருக்கு ஆனந்தத்தை விளைவிக்கக்கூடிய எந்த பதார்த்தங்கள், ஒரு திவ்யதேசமாகட்டும், ஒரு எம்பெருமானாகட்டும், அவர் பண்ணின கிருத்தியங்களாகட்டும், அதையெல்லாம் நாம் அனுசரித்து அதே வழியிலே நடப்பதற்கு நாம் எல்லாம் கர்த்தவியம் கடமைப்பட்டவர்கள் ஆவோம். அதனால அந்த ராமானுஜர் காட்டிய வழியிலே செல்லுவோம் என்பதை சொல்லக்கூடியதை போலே விளங்கக்கூடியது இந்த ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட இந்த ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரத்தினுடைய அர்த்தத்தை தெரிவிக்கணும் அப்படின்னா அதுக்கு கைவிளக்காக விளங்கியது. இவ்வளவு அர்த்தமும் அடியன் எப்படி சேகரம் பண்ணி சொன்னேன்னு அடியனுக்கே தெரியல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முயற்சிக்கு கைவிளக்காக விளங்கியது கீர்த்தி மூர்த்தியாய் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஜெகதாச்சாரிய சிம்மாசனாதிபதி மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரிய சுவாமியினுடைய வியாக்கியானத்தை கொண்டுதான் இப்படிப்பட்ட ஒரு இந்த உபன்யாச தொடரை அடியனாலே யதாசக்தி சொல்ல முடிஞ்சது. ஏன்னா இப்படிப்பட்ட இந்த கிரந்தத்திலிருந்து அந்த கிரகணம் பண்ண அர்த்தங்களை இவ்விடத்திலே தெரிவித்திருக்கிறேன். குற்றம் குறைகள் கண்டிப்பாக நிறைந்திருக்கும். அப்படி குற்றங்கள் இருந்தால் அது அடியனுடைய அதுக்கு அடியனுடைய மந்த மதி தான் காரணமே ஒழிய பிரிதொன்றில்லை. அதுல நிறைகள் ஏதும் இருந்தால் அதெல்லாம் அஸ்மத் ஆச்சாரியராய் விளங்கக்கூடிய காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி வெங்கட அண்ணங்கராச்சாரிய சுவாமி திருவடியிலே சேர வேண்டும். மேலும் ஒரு விஷயம் தெரிவிக்கிறேன். சில அன்பர்கள் இந்த உபன்யாச தொடர்களை கேட்ட அன்பர்கள் நம்மிடத்திலே கேட்டார்கள், காஞ்சி சுவாமியுடைய வியாக்கியானம் தெரிவிக்கிறீர்களே, இப்படி இந்த புஸ்தகம் இப்போ பதிப்புல இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆமாம், இந்த புஸ்தகமானது நித்யானுசந்தேய ஸ்தோத்திரமாலா அப்படின்னு சொல்லும்படியாய் கிட்டத்தட்ட ஒரு 17 ஸ்லோகங்களின் தொகுப்பை கொண்டு வியாக்கியானத்தோட சேர்ந்தது. நித்யானுசந்தேய ஸ்தோத்திரமாலான்னு காஞ்சி சுவாமியாலே வந்த ஒரு காலத்திலே பதிப்பிக்கப்பட்டது. அது இப்பொழுது மறுபதிப்பும் ஆகியிருக்கிறது. இந்த புத்தகத்தின் விலை 100 ரூபாய். இதை வேணும்னு தெரிவிக்கக்கூடியவர்கள் நினைக்கக்கூடியவர்கள் அடியனை தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளலாம். யூடியூப்ல கமெண்ட் போட்டு உங்களுடைய நம்பர் கொடுத்தால் அடியன் மேற்கொண்டு தகவல்களை தெரிவிக்கிறேன்.
மேற்கொண்டு அடுத்த விஷயம், அப்படிப்பட்ட அந்த காஞ்சி சுவாமியோட திருவடியிலே தலையல்லால் கைமாறிலேனேன்னு சொல்லும்படியாய் அவரிடத்திலே வந்து அந்த உதவிக்கு வந்த நன்றிகளை தெரிவிக்க வேணும். அதே போல இப்படிப்பட்ட ஒரு முயற்சி அடியேன் இந்த மாதிரி ஒரு உபன்யாசம் பண்ணணும்னு நினைச்சது கூட இல்லை. ஸ்ரீமான் ஊவே TNC Narasimhan திருவல்லிக்கேணியிலே அடியனுக்கு அணுக்கராய் இருக்கக்கூடிய நண்பர். அந்த சுவாமி தான் எடுத்து சொன்னார், ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொல்லலாமே அப்படின்னு சொன்னார். பிரமாண வச்சனங்கள் தெரிவிக்கிறது, குரும் பிரகாஷய தீமான், ஆச்சாரியனுடைய பெருமையை விளக்கி வந்த ஒன்னா வந்து உலகெல்லாம் பரவ செய்ய வேண்டியதான் சிஷ்யனுடைய கடமை அப்படின்னு தெரிவிக்கிறது. சரி, நம்மளால முடிஞ்சா ஏதாவது பண்ணுவோமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டுதான் இப்படிப்பட்ட ஒரு முயற்சியை ஆரம்பித்தேன். இப்படிப்பட்ட அந்த முயற்சிக்கு வித்திட்ட ஸ்ரீமான் ஊவே TNC Narasimhan சுவாமி திருவடிகளிலும் அடியனுடைய கிருதஜதா அனுசந்தானங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதெல்லாம் இது ஒரு இதுவா வரணும் அப்படின்னா, ஒரு யூடியூப்ல வரணும் அப்படின்னா அடியன் அவ்வளவு பெரிய டெக்னாலஜிஸ்ட் எல்லாம் வந்து தொழில்நுட்பங்கள்லாம் அவ்வளவு தெரிந்தவன் கிடையாது. இப்படிப்பட்ட இந்த விஷயத்துக்கு உபகாரம் பண்றதுக்காக, சகாயம் பண்றதுக்காக வந்தவர் ஸ்ரீமதி பூதேவி அம்மங்கார் அவர்கள் தான். அந்த அம்மா தானே வந்து இதை நான் எடுத்து நான் பண்ணி தரேன், அவர்களுக்கு பல அலுவல்களுக்கு நடுவுல இதையும் எடுத்து கொடுத்து அனுதினமும் அடியன் ஆடியோ அனுப்பலன்னா கூட அவளே அடியனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு ஏன் இன்னும் இன்னி வரைக்கும் ஆடியோ வரல அப்படின்னு அடியன் இடத்துல கேட்கக்கூடிய அளவுக்கு வாத்சல்யம் மிகுந்தவராய் விளங்கினார். அப்படிப்பட்ட அந்த அம்மங்கார் திருவடிகளிலும் அடியனுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம். ஸ்ரீமத் சுந்தரஜாமாத்ரு முனிபாதாப்ஜ சேவினே அண்ணங்கராரிய வர்யாய நித்யஸ்ரீர் நித்யமங்களம். தழை நல்ல இன்பம் தலைப்பெய்தெங்கும் தழைக்கவே லோகா சமஸ்தாக சுகினோ பவந்து சமஸ்த சன்மங்களானி சந்து. இந்த உபன்யாச தொடர் முக்கியமான அறிவிப்பு இதுதான். இந்த உபன்யாச தொடர் இதோட நிற்க போறதில்லை. மீண்டும் நாளைய தினம் அடுத்ததாக வரக்கூடிய தொடர் என்னன்றத அறிவிக்கிறேன். அநேகமா இந்த இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல அடுத்த இந்த ஸ்தோத்திர பகுதி என்னுடைய அர்த்தானுசந்தானங்கள் வெளியிடப்பெறும். ஆதரவு தெரிவித்த அனைத்து பாகவதர்கள் திறத்திலும் திருவடி தாமரைகளும் அடியேன் பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.